ஹலோ மக்களே, இன்றைக்கி தம்பியை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்து தாங்க எங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். தம்பியை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சேமியா தாங்க பண்ணலான்னு சொல்லி பண்ணியிருந்தேன். நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தான் போயிருந்தேன். அதனால் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. எல்லாம் கிளம்பிட்டு என் ஹஸ்பண்ட் கிளம்புற வரைக்கும் வெயிட் பண்ணேன். என் ஹஸ்பண்டும் வந்ததுக்கப்புறம் கீழே பார்க்கிங் போய் எல்லாம் ஒரு செக் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க ஸ்கூலுக்கு. ஸ்கூலுக்கு போய் பார்த்தா அங்கே யாருமே வரல. கொஞ்ச நேரம் வெளியில் தான் வெயிட் பண்ணேன், நியர் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ். அதுக்குள்ளே கிளாஸ் ரூம் போய் பார்த்தா எனக்கு தனியாக ஒரு கபோர்டு வச்சுருக்காங்க. ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்து ஈவினிங் போல் ஒரு டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீயை குடிச்சிட்டு தம்பி நானும் உட்காந்து பிஸ்கட் முக்கி டீ குடிச்சு விளாண்டுட்டு இருந்தோங்க. கொஞ்ச நேரம் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அவனுக்கு இன்றைக்கி ஹோம்ஒர்க் இல்லைன்னு சொல்லியிருந்தான். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நானே எழுத வச்சுட்டு இன்றைக்கி நைட்டு டின்னர் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. நைட்டு டின்னருக்கு ஆப்பமும் சன்னாவும் தாங்க பிளான் பண்ணியிருந்தேன். அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நைட்டு டின்னருக்கு ஆப்பமும் சன்னா வச்சு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதாங்க. ஓகே பாய், நாளைக்கு பார்க்கலாம்.